குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் என்பார்கள். ஆனால் நம் பாரத தேசத்தை பொறுத்தவரை குமரன் மட்டுமல்ல, குறைவில்லா அருளை வழங்கக்கூடிய சித்தர்களும் இருப்பார்கள் என்பது நிதர்சனம். இதற்கு ஆதாரமாக இந்திய தேசத்தில் உள்ள எண்ணற்ற மலைகளைச் சொல்லலாம். காலங்கிநாதர், சட்டைமுனி, ராமத்தேவர், கோரக்கர் இப்படி எண்ணற்ற சித்த புருஷர்களோடு சம்பந்தப்பட்டது சதுரகிரி. பாம்பாட்டி சித்தர் தவம் இருந்து சித்துக்கள் புரிந்த இடம் மருதமலை. பின்னாக்கு சித்தர் வசித்து பேறு பெற்றது சென்னிமலை. சேஷாத்ரி சுவாமிகள், ரமண மகரிஷி, யோகிராம் சுரத்குமார் போன்ற எண்ணற்ற தவசீலர்கள் வாழ்ந்து இறை அருள் பெருகிய பூமி திருவண்ணாமலை. ஆதிசங்கரர், மகா அவதார் பாபாஜி போன்ற எண்ணற்ற மகாபுருஷர்கள் உலாவி சிறப்பித்த பிரதேசம் இமயமலை. தவிர வெள்ளியங்கிரி, கொல்லிமலை, பர்வதமலை போன்ற எண்ணற்ற மலைகளெல்லாம் சித்தர்கள் அருள் நிரம்பிய சக்தி பெட்டகங்கள். தெய்வங்களும் சித்தர்களும் மலைகளை தேடிச் செல்வது வெறும் தனிமை வேண்டி மட்டுமல்ல, இதில் ஒரு மிகப்பெரிய ரகசியம் அடங்கியுள்ளது. எந்த சித்தர் எந்த மலையில் குகையில் வசித்தாரோ அவர் இந்த பூமியை விட்டு புறப்படும் போது தன்னுடைய சக்தி முழுவதையும் அங்கிருக்கும் பாறைகளில் பதித்துவிட்டு செல்வார். இதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, அவர் மறுபடி பிறவி எடுத்து வந்து அந்த சக்திகளை தானே எடுத்துக்கொள்வார். அல்லது தன் இருப்பிடத்தை நாடி வரும் பக்தர்களுக்கு அந்த சக்தி உதவும் வகையில் பிரதிஷ்டை செய்துவிட்டு சென்றிருப்பார். இதன் காரணமாகத்தான் மலைகள் அனைத்தும் மிகுந்த சக்தி வாய்ந்த மையங்களாக நம் மண்ணில் விளங்குகின்றது. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த மலையோடு தொடர்புடைய சித்தர்தான் மதுரை சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள். மாயாண்டி சுவாமிகள் வாழ்ந்த மதுரைக்கு அருகில் இருக்கும் திருப்பரங்குன்றத்துக்கும் ஒரு மகத்துவம் உண்டு. திருப்பரங்குன்றம் மலையே லிங்கமாக வணங்கப்படுகிறது. முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் இது முதல் படை வீடு. முருகன் தெய்வானை திருமணம் நடந்த வீடு என்ற பல பெருமைகளை கொண்ட இந்த மலைக்கு மிக அருகில்தான் 18 சித்தர்களுள் ஒருவராகவும் காலங்களை கடந்து வாழ்ந்தவருமான காகபுசுண்டரின் பெயரிலேயே இங்கு ஒரு மலை அமைந்துள்ளது. ஆம், அந்த மலையை காகபுசுண்டர் மலை என்றும் புசுண்டர் மலை என்றும் திருக்கூடல் மலை என்றும் ஆன்மீக அன்பர்கள் தொன்று தொட்டு அழைத்து வருகிறார்கள். இந்த காகபுசுண்டர் மலையில் அடிவாரத்தில் கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளின் சமாதி திருக்கோவிலும், மலைக்குச் செல்லும் வழியில் மாயாண்டி சுவாமிகளின் சீடரான சோமப்பா சுவாமிகளின் திருசமாதியும் அமைந்துள்ளன. தவிர வேலம்மாள், இருளப்ப கோனார், மூக்கையா சுவாமிகள் இப்படி சுமார் 10க்கும் மேற்பட்ட சமாதிகள் இந்த காகபுசுண்டர் மலை பகுதியில் அமைந்துள்ளன. இந்த மலையின் புராண பெருமைகளை உணர்ந்த கட்டிக்குளம் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகள் இதனை தன் தவப்பணிக்கு தேர்ந்தெடுத்து இங்கே அமர்ந்தார். பல ஆண்டுகள் பல சித்துக்கள் புரிந்து இந்த மலைப்பகுதியில் தன் சக்தியை விட்டுவிட்டு சமாதி அடைந்துள்ளார்.
மதுரையில் இருந்து மானாமதுரை செல்லும் வழியில் இருக்கிறது திருப்பாச்சேத்தி. இங்கிருந்து தென்புறம் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அழகிய கிராமம் கட்டிக்குளம். அந்த காலத்தில், அதாவது போக்குவரத்து வசதி இல்லாத காலத்தில், நடையாத்திரையாக ராமேஸ்வரம் செல்லும் சாதுக்களும் ஆன்மீக அன்பர்களும் தங்கி செல்வதற்கு திருமடங்கள் கட்டிக்குளத்தில் இருந்துள்ளன. உணவருந்தவும் ஓய்வெடுக்கவும் இந்த திருமடங்களை சாதுக்களும் யாத்ரீகர்களும் பயன்படுத்தி வந்துள்ளனர். கட்டிக்குளத்தில் அப்போது இருந்து வந்தவர் சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள் எனும் மகா சித்தர். இவர் கையில் வைத்திருக்கும் சூட்டுக்கோல் நல்லவர்களுக்கு நன்மை தருவதாகவும் தீயவர்களுக்கு தண்டனை தருவதாகவும் இருந்துள்ளது. இன்றைக்கு இந்த சூட்டுக்கோலை மாயாண்டி சுவாமிகளின் சமாதியில் தரிசிக்கலாம். கட்டிக்குளத்தில் குப்பமுத்து கூத்தாயி அம்பாள் தம்பதியர் வசித்து வந்தனர். உள்ளூரில் இருந்த ஐயனார் கோவிலில் பூசாரியாக இருந்தவர் குப்பமுத்து. சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகளின் பக்தர்களாக இருந்தனர் இந்த தம்பதியர். அவ்வப்போது சுவாமிகளின் தரிசனம் பெற்று வந்தனர். ஒருமுறை ராமலிங்க சுவாமிகளிடம் திருவருட்பிரசாதம் பெற்ற பாக்கியத்தால் கூத்தாயி அம்மாளுக்கு காலயுக்தி வருடம் ஆடி மாதம் பூராட நட்சத்திரத்தன்று 1858 ஜூலையில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த மகவுக்கு மாயாண்டி என பெயரிட்டனர். இளம் வயதிலேயே இறைஞானம் கிடைக்கப் பெற்றது மாயாண்டிக்கு. பெற்றோரும் இதை உணரும் சம்பவம் ஒன்று விரைவிலேயே நடந்திருக்கிறது. தான் பூஜை செய்யும் உள்ளூர் ஐயனார் கோவிலுக்கு சிறுவனான மாயாண்டியை கூட்டிச் செல்வது குப்பமுத்துவின் வழக்கம். அப்படி ஒரு நாள் கூட்டி சென்றபோது மகனை வெளிக்கூடத்தில் அமர்த்தி வைத்துவிட்டு ஐயனார் பூஜைக்காக கருவறைக்குள் சென்றார் குப்பமுத்து. ஐயனாரின் திருமந்திரங்களைச் சொல்லி அவருக்கு அபிஷேக ஆராதனைகள் முடித்துவிட்டு வியர்வை சொட்ட வெளியே வந்த குப்பமுத்து அதிர்ந்து போனார். அவர் கண்ட காட்சி பதற வைத்தது. குத்துக்காலிட்டு தியானத்தில் அமர்ந்திருந்த சிறுவன் மாயாண்டியின் தலைக்கு மேலே நல்ல பாம்பு ஒன்று படமெடுத்து ஆடாமல் அசையாமல் இருந்தது. அதன் உட்பகுதியும் வால்பகுதியும் சிறுவனின் உடலை சுற்றியிருந்தன. கடும் விஷமுள்ள நாகம் மகனை குத்திவிடப் போகிறதோ என்ற பீதியில் ஐயனாரப்பா, என் மகனை காப்பாற்று என்று கருவறையை நோக்கி ஓங்கி குரல் கொடுத்தார் குப்பமுத்து. பிஞ்சு மகனை பார்க்க வாஞ்சையுடனும் பயத்துடனும் திரும்பினார். என்னோ அதிசயம், நாகத்தை காணோம். தியானத்தில் இருந்து அப்போதுதான் மீண்டிருந்தார் மாயாண்டி. மகனிடம் ஏதோ ஒரு அபூர்வ சக்தி இருக்கிறது என்பதை அப்போது உணர்ந்து கொண்டார் குப்பமுத்து. இதுபோன்ற சம்பவங்கள் பின்வந்த நாட்களிலும் தொடர்ந்தன. ஒரு கட்டத்தில் விஷயம் ஊருக்குள் பரவி மாயாண்டியை ஒரு தெய்வ சக்தியாகவே அனைவரும் பார்க்க ஆரம்பித்தனர். பள்ளிப்படிப்பு ஒரு பக்கம், ஆன்மீக தேடல் மறுபக்கம் என இருந்தார் மாயாண்டி. தன் வீட்டில் இருந்த பரம்பரை சொத்தான வைத்தியச் சுவடிகளையும் சித்தர் நூல்களையும் தூசி தட்டி எடுத்து படித்தார். வியந்தார். அவ்வப்போது மதுரை மீனாட்சியம்மன் கோவிலுக்குச் சென்று அதிகாலை பூஜையையும் அர்த்தஜாம பூஜையையும் தரிசிப்பதை வழக்கமாக கொண்டார் மாயாண்டி.
இந்த காலத்தின் பெற்றோரின் வற்புறுத்தலால் புளியங்குடியைச் சேர்ந்த மீனாட்சி எனும் உறவுக்கார பெண்மணி இவருக்கு மனைவியாக வாய்த்தார். மாயாண்டி சுவாமிகளுக்கு இல்லற வாழ்க்கையில் ஒரு மகனும் மகளும் உண்டு. ஒருமுறை பழனி யாத்திரைக்குச் செல்ல கையில் பணம் இல்லாததால் மனைவி அணிந்திருந்த தங்க ஆபரணங்களை விற்று யாத்திரை மேற்கொண்டார். மாயாண்டி சுவாமிகளின் ஆன்மீக தேடுதலுக்கு எந்த தடையும் போட்டதில்லை அவர் மனைவி. தவிர தன் கையில் இருக்கும் பணத்தை கொண்டு ராமேஸ்வரம் செல்லும் சாதுக்களுக்கு அவ்வப்போது உணவளித்தும் வந்தார் மாயாண்டி சுவாமிகள். சாமிகளை இறைவன் எந்த பணிக்கு அனுப்பியிருக்கிறான் என்பது அவருக்கு மட்டும்தானே தெரியும். இல்லறத்திலேயே இவர் இருந்துவிட்டால் எதிர்கால சமுதாயத்துக்கு என்ன பயன் செய்துவிட முடியும்? மாயாண்டி சுவாமிகளை இறைவன் ஆட்கொண்டார். விளைவு இல்லறம் இனிக்கவில்லை. தவத்திலும் யோகத்திலும் காலத்தை ஓட்டினார். சிட்டாய் பறக்க விரும்பினார். தவத்திலும் சமாதி நிலையிலும் உடல் கூட வேண்டும் என்று விரும்பினார். அதற்கு முன் தீட்சை பெற வேண்டுமே, உபதேசம் செய்வதற்கு ஒரு குரு வேண்டுமே. இந்த வேளையில்தான் ராமேஸ்வரத்திற்கு யாத்திரை சென்று கொண்டிருந்தார். தஞ்சாக்கூர் செல்லப்பா சுவாமிகள் என்பவர் கட்டிக்குளத்திற்கு வந்தார். இவர் சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகளின் நேரடி சிஷ்யர். ராமலிங்க சுவாமிகள் காலத்திற்கு பிறகு அவரின் சூட்டுக்கோல் செல்லப்பா சுவாமிகளிடம்தான் இருந்தது. செல்லப்பா சுவாமிகளை சந்தித்து தன்னை சீடனாக்கிக் கொள்ளும்படி வேண்டிக் கொண்டார் மாயாண்டி. செல்லப்பா சுவாமிகளும் மாயாண்டி சுவாமிகளை அரவணைத்து அவருக்கு உபதேசம் செய்து வைத்தார். துறவரத்துக்கான திறவுகோல் கிடைத்தாகிவிட்டது. ஆனால் இல்லறத்தில் இருக்கும் மனைவி மற்றும் பெற்றோர் ஆகியோர் இந்த முடிவுக்கு உடன்படுவார்களா? இல்லையே. துறவரம் ஏற்று வீட்டை விட்டு புறப்படும் முடிவில் இருந்த மாயாண்டி சுவாமிகளை எவ்வளவோ தடுத்து நிறுத்த பார்த்தார்கள் பெற்றோரும் மனைவியும். ஆனால் மாயாண்டி சுவாமிகள் மசியவில்லை. தான் எடுத்த முடிவில் உறுதியாக இருந்து கட்டிய கோவணத்துடன் வீட்டை விட்டு புறப்பட்டார். சித்தமெல்லாம் சிவமயம். கன்னியாகுமரி, கோட்டாறு, சுசீந்திரம், பொதியமலை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், உத்தரகோசமங்கை உட்பட்ட பல திருத்தலங்களை தரிசித்தார். ஆங்காங்கே சமாதி நிலையில் கூடினார். உத்தரகோசமங்கைக்கு அருகில்தான் செல்லப்பா சுவாமிகளின் ஜீவசமாதி கோவில் அமைந்துள்ளது. இறுதியாக மதுரை மீனாட்சி அம்மனும் Thiruparankundarm முருகனும் அவரை ஈர்த்தனர். அருகில் இருந்த திருக்கூடல் மலையை பார்த்தவுடன் தன் நிரந்தர வாசஸ்தலமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று அவருக்குள் ஒரு அருள்வாக்கு எழுந்தது.